எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam Paar சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, ஒரு பள்ளியிலிருந்து வேறொரு பள்ளிக்கு மாறுதல் பெற்று வந்த ஒரு ஆசிரியருக்கு நம் பள்ளி EMIS வலைதளத்தில் ஒரு வகுப்பிற்கு வகுப்பாசிரியராக அந்த ஆசிரியரை எவ்வாறு நியமிப்பது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி அல்லது மடிக்கணினியில் கூகுள் குரோமை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்துல EMIS அப்படின்னு தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. இப்போது உங்களுடைய அலைபேசி அல்லது மடிக்கணினியில் emis dot T N schools dot G O V dot in அப்படின்ற ஒரு இணையதள இணைப்பு காண்பிக்கப்படும். அதை அழுத்துங்க. இங்கு யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான யூடைஸ் எண்ணை பதிவு செய்து கொள்ளுங்கள். பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான EMIS பாஸ்வேர்டை இந்த இடத்துல பதிவு செஞ்சுட்டு கீழே நீல வண்ண லாகின் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்தில் மேலே பெருக்கல் குறி இருக்கும், அதை அழுத்துனீங்கன்னா இந்த பக்கம் மறைக்கப்பட்டுவிடும். அடுத்து வலது மூலையில் மேலே மூன்று கோடுகள் இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் ஸ்கூல் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் முதலாவதாக ஸ்கூல் டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும். அதில் ஆறாவதாக கிளாஸ் அண்டு செக்ஷன் குரூப்பிங் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்தில் உங்கள் பள்ளியில் உள்ள வகுப்புகள், வகுப்பிற்கான பிரிவுகள், அந்த வகுப்பில் உள்ள மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை, மீடியம், class teacher பெயர் இவை அனைத்தும் உங்களுக்கு காட்டப்படும். இதில் எந்த வகுப்பிற்கு புதிதாக வந்த ஆசிரியரை நியமிப்பது என்பதை அறிந்து அந்த வகுப்பிற்கு நேராக இறுதியாக ஒரு பென்சில் குறி இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்தில் எடிட் கிளாஸ் டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும். அதில் கீழே முதலாவதாக ஸ்டாண்டர்ட் அப்படின்னு இருக்கும். இப்போ வகுப்பு காட்டப்படும், அதை நீங்கள் மாற்ற முடியாது. அதுக்கு அடுத்தது செக்ஷன் அப்படின்னு இருக்கும். இந்த செக்ஷனை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இப்போ சரியாக இருந்தால் அப்படின்னா அதை அப்படியே விட்டுடலாம். அதுக்கு அடுத்தது மீடியம். இப்போ மீடியத்தை நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா அந்த கீழ்நோக்கு குறியை அழுத்துங்க. இதில் தேவையான மீடியத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்தது class teacher. இப்போ அந்த கீழ்நோக்கு குறியை அழுத்துங்க. இதில் புதிதாக வந்த ஆசிரியர் பெயரை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ ஆசிரியர் பெயரை தேர்வு செய்த பின்பு கீழே நீல வண்ண சேவ் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இங்கு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் உங்களுக்கு காட்டப்படும். அதாவது there are twenty eight students in third standard B section English medium, do you want to apply this correction to all the students அப்படின்னு உங்களுக்கு ஒரு மெசேஜ் உங்களுக்கு காட்டப்படும். இதில் நீல வண்ண எஸ் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க.
இப்போ சக்ஸஸ்ஃபுல்லி அப்டேட்டட் அப்படின்னு உங்களுக்கு காண்பிக்கப்படும். இப்போ எந்த வகுப்பிற்கு நீங்கள் புதிதாக ஒரு ஆசிரியரை நியமிச்சிங்களோ அந்த வகுப்பிற்கு நேராக இறுதியாக பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸ் டீச்சர் அப்படின்ற இடத்துல அந்த வகுப்பிற்குரிய அந்த புதிதாக ஆசிரியர் பெயர் உங்களுக்கு காட்டப்படும். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல் உங்கள் பள்ளி EMIS வலைதளத்தில் புதிதாக மாறுதல் பெற்று வந்த ஒரு ஆசிரியருக்கு உங்கள் பள்ளியில் உள்ள ஒரு வகுப்பிற்கு வகுப்பாசிரியராக அவ்வாசிரியரை நியமித்துக் கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.